நல்லதோர் வார்த்தை சொல்லடி தேவி, நம்பி வந்தேன் உனை நான் தேடி. பால் நினைந்தூட்டும் தாயினும் மேலாய் எண்ணுகிறேன் என்னை தாயே ஆதரி, தேடி வந்தேன் என்னை பாராயோ. நல்லதோர் வார்த்தை சொல்லடி தேவி, நம்பி வந்தேன் உன்னை நான் தேடி. பசி எடுத்தால் அழும் குழந்தையெல்லாம் தேடுவதை நான் தேடி வந்தேன். அடி விழுந்தால் நெஞ்சில் வலி எழுந்தால் அணைப்பவனாரோ தேடி வந்தே. கைத்தலாயனை யார் பிடிப்பார்? கண்களின் நீரை யார் துடைப்பார்? துடைப்பவளே நீதான். நல்லதோர் வார்த்தை சொல்லடி தேவி, நம்பி வந்தேன் உன்னை நான் தேடி.
omsakthi. நானாக அவன் இருப்பான், அவனாக நான் இருப்பேன் என்பது அன்னையின் அருள்வாக்கு. அன்னையை குருவாய் பெற்ற நாம் எத்தகைய நற்பலன்கள் பெற்றோம், எவ்வளவு இன்னல்களை கடந்து வந்தோம் என்று ஒவ்வொருவரும் நினைத்து பார்க்க வேண்டிய நேரம் இது.
முதன் முதலில் தமிழில் மந்திரங்கள், முதன் முதலில் பெண்கள் கருவறையில், முதன் முதலில் பாமர மக்களும் Velvi யில், முதன் முதலில் பெண்கள் கோவில் கும்பாபிஷேகம் செய்த அற்புதம். அப்பப்பா, எத்தனை எத்தனை ஆன்மீக புரட்சிகள் புரிந்தாய் எங்கள் குருவாய் வந்த bangaru தாயே! அகிலாண்ட நாயகி அன்னை ஆதிபராசக்தியே குருவாய் வாய்த்திட்ட பெருமை முதன் முதலில் செவ்வாடை தொண்டர்களையே சாரும். இப்பேறு பெற்ற நாம் குருவின் புகழ் பாடும் கானங்கள் இசைக்க வேண்டும். குரு சொல்லிக்கு கொடுத்தவற்றை சிரமேற்கொண்டு செயல்படுத்த வேண்டும். குருவான நம் அன்னையின் திருப்பாத கமலங்கள் விடாமல் பற்றி கொள்ள வேண்டும். நம் bangaru Amma இன்றும் குரு பீடத்தில் உயிரோட்டமாக அமர்ந்து பல சித்தாடல்களை நிகழ்த்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். அன்னை ஆதிபராசக்தியின் அவதாரமான bangaru அம்மாவே அனைத்திற்கும் மூலம் என்பதை நாம் உணர்ந்து குருவின் மகத்துவம் அறிந்து குரு வழிபாடு செய்வோம். சக்திகளே, omsakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். குருவே துணை, குருவே சரணம். அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, குருவில்லார்க்கு எவ்வுலகமும் இல்லை, எதுவும் இல்லை. கிட்டத்தட்ட இது என் பொண்ணு மூணாவது தலைமுறை. எங்கள் அப்பா காலத்துலேருந்து எனக்கு உலகம் விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து அம்மா தான். ஏன்னா வெளி உலகம் எதுவும் தெரியாது. எங்கள் அப்பா அம்மா கொடுத்த மிகப்பெரிய சொத்து, உலகத்தில் யாருக்கும் கிடைக்காத சொத்துங்கிறத அம்மாவை எங்களுக்கு கொடுத்தாங்க விவரம் தெரிஞ்ச காலத்தில். அன்று தொட்டு இன்று வரை என்றுமே இந்த வானமும் பூமியும் உள்ள மட்டும் அம்மாவின் திருவடியை பற்றி என் சந்ததிகளும் வாழ வேண்டும் என்பது அடியேனின் இடைவிடாத பிரார்த்தனை. எனக்கு அது மாதிரி தான் அம்மா இந்த மண்ணில் திருமணம் அமைத்து தரேன்னு சொன்னாங்க. எங்கள் அக்காவுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்து, கண் பார்வை இல்லையினாலும் அரை கண் பார்வையோடு அம்மா சொன்னாங்க, உனக்கு ஒரு கஷ்டம்னா தாய் நான் வருத்தப்படுவேன், உறவுகள் யாரும் வருத்தப்பட மாட்டாங்கன்னு அடிக்கடி சொல்லுவாங்க. அருள்வாக்கில் பாத பூஜைக்கு போனாலும் எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே எதை செஞ்சாலும் அம்மாட்ட கேட்டு தான் செய்வாங்க. அம்மா சொல்லாமல் எங்கள் வீட்டில் அணுவும் அசையாது. அம்மாவின் உத்தரவுப்படி தான் எல்லாமே எங்கள் வீட்டில் நடந்துகிட்ருக்குது. அது மிகப்பெரிய குடுப்பனையாக நாங்கள் நினைக்கிறோம். இன்றைக்கி எங்கள் சந்ததிகளும் எங்கள் குழந்தைகளும் அம்மா சொன்னால் என்ன சொல்கிறாங்களோ அதுதாங்கிற மாதிரி எனக்கு ஒரு அழகான பெண் குழந்தையும் ஆண் குழந்தையும் அம்மா கொடுத்துருக்காங்க. அந்த குழந்தைகள் பிறந்தது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அற்புதம் தான் சொல்லணும். என் குழந்தைங்களை சிறுசுலேருந்தே வந்து மந்திரம் படித்தாதான் அவங்களுக்கு காலையில் குளித்து சூரிய நமஸ்காரம் முடிச்சுட்டு ரெண்டு பேரும் என் பொண்ணும் பையனும் உட்காந்து குரு மந்திரம் படிச்சுட்டு தான் ஸ்கூல் போவாங்க, சாப்பிடுவாங்க. இன்ன வரைக்கும் அந்த பழக்கத்தை அம்மா கடைபிடிச்சி கொண்டு வந்திருக்குது. அம்மாட்ட வந்து உரிமையாக நான் கேட்பேன். அம்மா மந்திரத்தை சொல்லி அம்மா மடி மேலே தலை வச்சு படுத்து உணர்வோடு அம்மா படத்தை கட்ட நின்று படுத்தோம்னா அடுத்த நாள் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்கு ஏதோ ஒரு சொல்யூஷன் அம்மா கண்டிப்பாக கொடுத்துருவாங்க.
ஆத்மார்த்தமாக குருவின் திருவடியை பற்றி குரு மந்திரத்தை மனதார உச்சரித்தால் கட்டாயம் நமக்கு வாழ்வில் குறைவில்லாமல் வாழலாம். குருவை இறுக பற்றி கொண்டால் குறைவில்லாமல் வாழலாம், நோய் நொடி இல்லாமல் வாழ முடியும். அம்மா சொன்ன வழியிலே நடந்தால் கட்டாயம் நம்ம வாழ்க்கையில் பிறவி மோட்சம் கிடைக்கும். குருவே சரணம்.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.